அன்பு மாணவர்களுக்கு ஆசிரியத்தின் வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருப்பது இலங்கையின் பிரதான ஆறுகளும் அவை கடலுடன் கலக்கும் இடங்களுமே பார்க்க இருக்கின்றோம். மகாவலி கங்கையானது திருகோணமலை எனுமிடத்தில் கடலுடன் கலக்கிறது. ஜின்கங்கை காலி எனுமிடத்தில் கடலுடன் கலக்கிறது. களனி கங்கையானது கொழும்பில் கடலுடன் கலக்கிறது. வளவகங்கை அம்பாந்தோட்டை பிரதேசத்தில் கடலுடன் கலக்கிறது. மாணிக்க கங்கை யால எனுமிடத்தில் கடலுடன் கலக்கிறது. களுகங்கையானது களுத்தறை எனுமிடத்தில் கடலுடன் கலக்கிறது. கல்லோயா மட்டக்களப்பில் கடலுடன் கலக்கிறது. கும்பக்கன்னோயா குமண எனுமிடத்தில் கடலுடன் கலக்கிறது. உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யுங்கள், ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள்.